நேரத்தில் ஸ்டார்ட் ஆக போகுது. ஆஹ் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கும்.
நேரத்துல வந்து நமக்கு தெரிஞ்சிடும் யார் வந்து வின்னர் அப்படின்னு சொல்லி.
நண்பர்களே, எதிர்பாராத ஒரு விஷயம் நடந்திருக்கு. பார்வதி இன்னைக்கு நடந்த பிக் பாஸ் ஃபைனலுக்கு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, கம்ருதீனும் வந்திருக்காரு. இதை யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல. அவங்க வந்த விஷயத்த சேனலே அவங்களோட பேஜ்ல லைவ் போட்டிருக்காங்க. அதுதான் இந்த வீடியோ.
எக்ஸைட்டட். எல்லாருக்கும் வந்து வாழ்த்துக்கள்.
கம்ருதீன் வராருன்னு நேத்தே சொல்லியிருந்தாங்க. பார்வதி சேனல் கூப்பிட்டதுக்கு வரலன்னு சொல்லிட்டாங்க. சேனல் மேல கோபமா இருக்காங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்ப ட்விஸ்ட் தர மாதிரி ரெண்டு பேருமே என்ட்ரி கொடுத்து ஆடியன்ஸ்க்கு பெரிய ஷாக் கொடுத்திருக்காங்க.
ஹாய்.
சாண்ட்ரா மற்றும் பிரஜினும் அங்கதான் இருக்காங்க. பார்க்கலாம் ரெட் கார்டு இஷ்யூ பற்றி ஏதாவது பேசுறாங்களான்னு. எனக்கு தெரிஞ்சு பார்வதியோட என்ட்ரிய சாண்ட்ரா மற்றும் பிரஜின் கண்டிப்பா எக்ஸ்பெக்ட் பண்ணிருக்க மாட்டாங்க. பார்வதியும் ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியே வந்ததுக்கு பிறகு எந்த ஒரு இன்டர்வியூவும் கொடுக்கல.
நினச்சி கூட பார்க்கல.
ஓ, இந்த டைம்ல இருப்போம் அப்படின்னு.
ரெட் கார்டு இஷ்யூ பற்றி இங்கேயே கிளியர் பண்றாங்களா, இல்ல எப்பவுமே போல வெளியே இன்டர்வியூல வந்து அடிச்சுக்கிறாங்களான்னு பாக்கலாம்.